புத்தாண்டையொட்டி அதிகாலை முதலே கோவில்களில் பக்தர்களின் கூட்டம் அதிகரித்து வருகிறது. கோவை சித்தாபுதூர் ஐயப்பன் கோவிலிலிருந்து நமது செய்தியாளர் ஷர்லி அளித்த கூடுதல் தகவல்களை இனி பார்க்கலாம்.
புத்தாண்டை முன்னிட்டு கோவையில் உள்ள கோவில்களில் சிறப்பு வழிபாடுகள் துவங்கின. அதிகாலை முதலே பொதுமக்கள் ஆனது பக்தர்கள் இங்கு கோவிலுக்கு வந்து சிறப்பு தரிசனத்தில் கலந்து கொண்டிருக்கின்றனர். இது தொடர்பாக நம்மிடையே இருக்கக்கூடிய பக்தர்களிடம் கேட்கலாம். வணக்கம்மா, புத்தாண்டை முன்னிட்டு இன்னைக்கு கோயிலுக்கு வந்திருக்கீங்க, தரிசனம் எல்லாம் எப்படி இருந்தது, இதை பத்தி சொல்லுங்கம்மா.
ஹாய், ஹாப்பி நியூ இயர் எல்லாத்துக்கும். Happy new year. நாங்கள் இப்போ தான் சரவணம்பட்டியிலேருந்து வந்திருக்கோம். இப்போ தான் ஃப்ரெண்ட்ஸ் கூடலாம் வந்திருக்கிறோம். இனிமே தான், அதாவது கோயிலுக்கு வந்துட்டு ஆரம்பிச்சுட்டு நியூ இயர் செலிப்ரேட் பண்ணலாம் அப்படின்னு வந்திருக்கோம்.
கோயிலில் தரிசனம் எல்லாம் எப்படி இருந்ததுமா? எப்படி எல்லாம் செலிப்ரேட் பண்ண போறீங்க இன்னைக்கு?
ரெகுலராக நான் வருவேன். பட் ஃபஸ்ட்டு நியூ இயர்க்கு ஃபர்ஸ்ட் டைம் ஃப்ரெண்ட்ஸோடு வந்தது இன்றைக்கி தான். Maybe this year will going to be great to to me. It's
தற்போது புத்தாண்டு அன்று கோயிலுக்கு வந்ததன் காரணமாக இந்த ஆண்டு ஒரு இனிமையான ஆண்டாக, அதாவது கடல் கடவுளின் அருளுடன் இந்த ஆண்டு ஒரு சிறப்பான ஆண்டாக அமையும் என்று இவங்க தெரிவிச்சிருக்காங்க. இது மட்டும் இல்லாமல் இங்கே இருக்கக்கூடிய சிறுமிகள்லாம் நம்ம கூட இருக்காங்க, அவங்ககிட்ட கேட்கலாம். அம்மா, நீ எப்படி இந்த நியூ இயரை கொண்டாட போறமா?
எங்கள் வீட்டில் ஸ்வீட் செஞ்சுருக்கோம். வீட்டில் சாமி கும்பிடுவோம். ஃப்ரெண்ட்ஸ் வீட்டுக்கெல்லாம் போய் வந்து நாங்கள் ஸ்வீட்ஸ் கொடுத்து இது க கொண்டாடுவோம்.
இப்போ கோயிலுக்கு யாரெல்லாம் வந்திருக்கீங்க, எப்படி இருந்ததுங்க தரிசனம் எல்லாம்?
நல்லா இருந்தது. நானும் எங்கள் டேடி வந்திருக்கோம்.
தற்போது பார்த்துட்டோம்னா கோவில் இருக்கக்கூடிய கோயில்களில் சிறப்பு வழிபாடு நடந்துட்டு இருக்கு. இந்த வழிபாட்டில் பொதுமக்களும் பக்தர்களும் அநேகர் இங்கே வந்த வண்ணமே இருந்துட்டு இருக்காங்க. அதிகாலை முதலே வந்துட்டு இருக்காங்க. இந்த புத்தாண்டு ஒரு கடவுள் அருளோட ஒரு சிறப்பாக துவங்குறதுக்காக பொதுமக்கள் வந்துட்டு இருக்காங்க. கோவிலும் பார்த்தோம்னா மிகவும் அற்புதமாக அலங்காரம் செய்யப்பட்டிருக்கு. ஆங்காங்க பார்த்தோம்னா பூக்களால் அலங்கரிக்கப்பட்டு ஒரு புத்துணர்வோடு இந்த ஆண்டை வந்துட்டு ஒரு மலர் போல ஒரு வண்ணமயமாக ஒரு புத்துணர்வோடு துவங்குவதற்காக கோவில் முழுவதுமே பூக்களால் அலங்கரிக்கப்பட்டிருக்கிறது. இது மட்டும் இல்லாமல் இங்கே வரக்கூடிய பொதுமக்களுக்கு பாதுகாப்பு, அதாவது அநேகமான பொதுமக்கள் இந்த கோயிலுக்கு வர இருக்காங்க. குறிப்பாக பார்த்தோம்னா இது பிரசித்தி பெற்ற ஒரு ஐயப்பன் கோயிலாக இருப்பதன் காரணமாக இங்கே ஐயப்பன் பக்தர்கள் மட்டும் இல்லாமல் பொதுமக்களும் இந்த புத்தாண்டை முன்னிட்டு வராங்க. சுமார் ஆயிரக்கணக்கான மக்கள் இங்கே இன்று வருகை தர இருப்பதன் காரணமாக இந்த கோவிலை சுற்றிலும் பாதுகாப்பு பணியில், அதாவது எந்த ஒரு போக்குவரத்து நெரிசலோ இல்லை இடையூறோ ஏற்படாத வண்ணம் பாதுகாப்பு பணியில் காவல்துறையினரும் ஈடுபடுத்தப்பட்டிருக்கிறனர். அது மட்டும் இல்லாமல் இங்கே சிறப்பு தரிசனம் செல்ல வருபவருக்கு எந்த ஒரு இடையூறும் இல்லாத வகையில் அவர்கள் வரிசையில் செல்வதற்காக பல்வேறு சிறப்பு ஏற்பாடுகளும் செய்யப்பட்டிருக்கிறது. இந்த ஆண்டுக்கான சிறப்பு புத்தாண்டு, இந்த புத்தாண்டிற்காக சிறப்பு வழிபாடுக்காக பல்வேறு சிறப்பு ஏற்பாடுகளும் செய்யப்பட்டிருக்கிறது. பொதுமக்களும் இதில் சிறப்பாக கலந்து கொண்டிருக்கின்றனர். ஒளிப்பதிவாளர் ரமேஷுடன் ஷியாலி, News seven Tamil, Kovai.